அந்த நித்த நிகழ்வுகள் போல் முதல்ல வந்து எம்பெருமானை சிவபெருமானை அளிக்கும் அற்புதமான அழைக்கும் அற்புதமான அத்தகைய நிகழ்வு.
சித்தனே அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அற்புதமாக கன்னிமூல ஆனைமுகனுக்கு அபிடேக நிகழ்வுகள் நிகழ்த்தி ஏற்றமுடன் உயர் வளர் கிளை நூல் பெருமகா நூலாக உயர்வதற்குரிய ஆற்றல் தனை விநாயகப் பெருமான் தன்னுடைய துதிக்கையால் சபையினை தாங்கி நெற்றி பொற்றில் வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான சபைதனிலே ஏற்றமுடைய இன்றைய வாசி பெருநாளில் உயர் வளர் கிளை நூல் மகா பெருநூலாய் உயர்ந்து நிற்கின்ற அற்புத ஆற்றல் தனை உலகோர்க்கு பறைசாற்றும் நிலையாக எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனை அந்நூலிலிருந்து அழைக்க அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம் சித்தனே.
ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக, நமோ நமக. இன்னைக்கு வந்து அகத்திய பெருமானுன்னு வளர் இன்னைக்கு பெருநூல் நிலையை அது எட்டி பிடிச்சிக்கிட்டு வருது. அந்த நிலையில் விநாயகப் பெருமான் அனுகிரகம் கொடுத்துருக்காரு. அதனால் அதில் இருந்து சிவபெருமான் அழைக்க சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக சிவபெருமான் பேசிக்கிட்டு இருக்காரு பல முறை. ஆனாலும் இன்றைக்கி வந்து ஆசி கொடுக்குறது ஆற்றலாக வந்து ஆசி சிவநிலையிலிருந்து கொடுக்கக்கூடிய அவனோட உடல் வாக்கு ஏற்ப அந்த தன்மைக்கேற்ப சிவம் இருந்து ஏற்ற இறக்கத்தோடு அருளும் ஆசி முறையை அனைவரும் வணங்கி நில்லுங்க. ஆசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் குடும்பத்துக்கு அனுகிரகம் கொடுக்கும். உங்களை வினைகளை உங்களுக்கு சூழ்ந்திருக்கிற எதிர்வினைகளெல்லாம் வேரோடு அழிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே சரணாகதி. கூப்பின கையை எடுக்கக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டும் சிந்தை மாறக்கூடாது. சிவமே அப்படின்னு தவமாக தவம் இருந்து உற்று நோக்கணும் எல்லாரும். ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக. எல்லாம் உற்று நோக்கி உயர்வாக அமர்ந்து இருங்க. சிவத்தை இழப்போம். என்ன?
ஒரு கிளைநிலை சபை முழுவதும் ஒரு புறம் அமர்ந்திருக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகதீஷாய நமக, ஓம் அகதீஷாய நமக. இறைவன் வந்து ஏதாவது சூட்சமத்தில் ஏதாச்சும் சொல்லுவாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அகத்திய பெருமான்னு சொல்லுவாங்கன்னா ஏதாச்சும் ஒரு காரண காரியங்கள் இருக்கும். எல்லாம் சரணாகதியோடு வணங்கி நின்னுங்க. எந்த வேற்று மாற்று நிலைகளும் இருக்கக்கூடாது உள்ளுக்குள்ளே. சொல்லுது இறைவனா எப்படி இருக்குது ஆற்றல்களெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரே இறைவன் வந்திருக்கார், அவ்வளோதான்.
பேச தெரியாத ஒரு பாலகனுக்குள்ள இருந்து இறைவன் பேச போகிறத பெருமிதமாக வணங்கி நில்லுங்க. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து வெடிகுண்டு மாதிரி வரும். உங்களோட வினையை வந்து வேறு இருக்கிறதுக்கு நல்ல அனுக்கிரகத்தை தாங்கின நல்ல அற்புதமான புதையலாக வந்து உங்கள்கிட்ட விழும். அதனால் வணங்கி நீங்கள் ஆசி நிலைகளை பெற்றுக்கோங்க. சிவம் உதிர்க்கின்ற சிவத்துக்குள்ளே தான் எல்லா ஆற்றலும் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பிரேம அந்த இதை எடுங்க, அந்த பூ ஒன்று ஒரு இது போதும். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. மங்கள வாத்தியங்கள். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய
நமக.
சிவ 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 சிவனே வருக.
சிவ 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 சிவனே வருக.
சிவாய வருக பவாய வருக.
சிவாய வருக பவாய வருக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவானி நமக பவானி நமக.
சிவானி நமக பவானி நமக.
பவாய பவாய சிவாய நமக.
பவாய பவாய சிவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
ஓம் நம சிவாய.
சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சங்கரி நமக.
சங்கர சங்கர சங்கரி நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம.
சரணாகதியை மட்டும் கொடுங்கள், நாங்கள் அனைத்தையும் கொடுக்கிறோம் என்று கூவி கூவி அழைக்கின்ற எம் அகத்தியன் சபையில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம் அகமகிழ்வோடு. பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையாய் யுகமதை மாற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத ஆயுதத்தை ஏந்தி சிவமகா வாலை சித்தன் என்ற ஓர் மகா சித்தனாய் 11,000 யுகங்களுக்கு மேலான தவ புண்ணிய பேராற்றலை தனக்குள் சுமந்த சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்திருக்கும் ஆசானுக்கு யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி
சிவாய நமக.
வளர்கிளை பெருநூலாய் இருப்பினும் இது சிவத்தை தாங்கி அழைக்கும் ஆற்றல் பெற்றது என்று இதில் சிவத்தை அழைக்க அறிவுறுத்தி ஆணையிட்ட எம் அகத்தியனுக்கு யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி
அகத்தீசாய நமக.
தன்னுடைய சரணாகதியின் அடிப்படையில் தன்னுடைய சரணாகதியின் நிலை உயர்கையில் எந்நிலையும் சாத்தியம் என்று உணர்த்த எந்நிலை தாங்கி வந்த இப்பாலகனுடைய சரணாகதிக்கு இப்பாலனுக்கு யாம் நல்லாசிகளை வழங்கி இப்பாலனை பெற்று இச்சிவ சபைக்கு கொடுத்த அம்மைந்தனுக்கும் யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக யுகமதை மாற்ற வேண்டும் என்று அனைவரும் முடிவு செய்தாயிற்று. ஆனால் நூல் தாங்கிய சீடர்கள் வேண்டும். நூல் தாங்கிய சீடர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஓர் நிலை அங்கங்கு நிலவி கொண்டே இருந்தது. அதற்கு ஓர் உதாரணமாக ஓர் ஊர்ஜித நிலையாக ஓர் நூல் தாங்கிய சீடன் இவ்வாறு தான் இருக்க வேண்டும், அவன் இவ்வாறு தன்னுடைய வாழ்நாள் நிலைதனை கடைபிடிக்க வேண்டும், இவ்வாறு கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டும் என்று ஒரு நிலை இருக்கின்றது. அந்நிலையை இதுவரை அனைவரும் மறைத்து மறைத்து ஒவ்வொரு சீடனுக்கும் தனித்தனியாக எடுத்துரைத்து கொண்டிருந்தோம். ஆனால் எமது அகத்தியன் இனி வருங்காலங்களில் அதிக ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்குகின்ற சீடர்கள் சிவசபை நோக்கி வர இருக்கின்றார்கள். அவ்வாறு வர இருக்கின்ற சீடர்கள் நூல் தாங்கும் நிலையில் இருக்க வேண்டும். அவர்களுக்கு சரணாகதி இருக்க வேண்டும். நூல் தாங்கும் நிலையில் அவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக அரியா பாலகன் இருண்ட அறைதனில் அடைப்பட்டு கால்கள் கட்டுண்ட நிலையில் கட்டி கிடந்த பாலகனை கைகொடுத்து எடுத்தான் எமது அகத்தியன். அவன் கால்களில் கட்டப்பட்டிருந்த சூட்சம கட்டுக்களை வேறறுத்து அவனுடைய நவகிரகங்களை அவனை விற்று அகற்றி அதனால் வந்த பாதிப்புகளை அகற்றி அவனுடைய இஜென்ம வினைகளையும் பூர்வ ஜென்ம வினைகளையும் முழுவதுமாக வேறறுத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அவனுக்கு கொடுத்து அதனை முதல் முதலாக எழுத்து வடிவில் எழுத ஆரம்பித்து அதனை ஏடுகளில் எழுத எத்தனித்து அறிவுரைதனை வழங்கி அவ்வாறு ஏடுகளில் முதல் முறையாக இதுவரை எந்த ஒரு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்க இருக்கின்ற சீடருக்கும் அறிவிக்காத ஓர் நிலைதனை அறிவித்தான் அகத்தியன் இப்பாலனுக்கு. நீர் எழுதுகின்ற, நீர் நூலாக பயிற்சி செய்கின்ற அனைத்து நிலைகளையும் பறைசாற்று நிலையில் பறைசாற்ற வேண்டும் என்று அறிவித்தான். அரியா பாலகன் அதனை கண்டு துளிகூட அஞ்சாது சிவமகா வாலை சித்தன் இருக்கின்றான், அகத்தியன் இருக்கின்றான், சிவம் இருக்கின்றான், இறை துணையாக இருக்கின்றது, இறைநூல் உள்ளுக்குள் இருக்கின்றது, எமக்கு ஏன் அச்சம் என்று இப்பூலோக சாக்கடை களி மாந்தர்கள் இவ்வாறு உரைத்தால் என்னென்ன உரைப்பார்கள் என்ற அனைத்து நிலைகளையும் அறிந்த பின்பும் இறை துணை இருக்க எவனும் ஏதும் செய்ய முடியாது என்ற உயர் நம்பிக்கையில் அவ்வாறு ஒரு நூல் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்ற முதல் நிலையிலிருந்து ஏட்டில் எழுதி அதை வாசித்து பறைசாற்று நிலையில் சாற்றிய நிலையிலிருந்து கண்மூடி தவமிருந்து அத்தவத்தில் வருகின்ற வார்த்தைகளை கோர்த்து கோர்வையாக உரைத்து போற்றிகளாக உரைத்த நாள்கள் கடந்து ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு தேவனும் ஒவ்வொரு நாள் வந்து இவனிடம் ஆசி உரைக்கின்ற நிலைக்கு இந்நூலானது வளர்ந்திருக்கின்றது என்று யாம் சிவம் அறிவித்து, இதுபோன்று ஒவ்வொருவனும் ஒவ்வொரு நூல் தாங்கிய சீடனும் இனி வரும் காலங்களில் இவ்வாறு தான் பயிற்சி செய்ய வேண்டும்.
சிவாய
ஆனால் அனைவரும் பறைசாற்று நிலை சாதனத்தில் வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை என்று சிவம் அறிவித்து, ஒரு நூல் தாங்கிய சீடன் எவ்வாறு பயிற்சி தன்னை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்பாலகனை உதாரணமாக சிவசபையின் முழு முதற் உதாரணமாக சிவசபையில் என்னவெல்லாம் உரைக்கின்றோமோ சிவமகா வாலை சித்தனினால் நேத்திர தீட்சைதனை கொடுக்க முடியும். சிவமகா வாலை சித்தனுடைய கை கரத்தினால் கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலின் நவபாஷான நிலைகளின் அற்புத ஆற்றலின் மூலமாக ஒருவனுடைய வினைகள் அகலும், அவனுடைய பிணி அகலும் என்று எவற்றையெல்லாம் உரைக்கின்றோமோ அவை அனைற்றிற்கும் ஒட்டுமொத்த சான்றாக இப்பாலகனை இன்று சிவமாக அமர வைத்து சிவமே உள்ளுக்குள்ளிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக உரையாடுகின்றோம். இவ்வளவு ஆதாரங்களை கண்ணுக்கு முன்பு காட்டியும் சாக்கடை களி மாந்தர்கள் சிவசபை நோக்கி வர தயங்குதான் செய்கின்றார்கள். இனியும் நாங்கள் பொறுப்பதாக இல்லை. வருகின்ற மாந்தர்கள் வரட்டும், வராத மாந்தர்கள் என்று சிவசபையை உணர்ந்து வருகின்றீர்களோ அன்று வாருங்கள், சரணாகதி இருந்தால் சேற்றுக் கொள்கின்றோம், இல்லையேல் மீண்டும் அச்சாக்கடை கலிதனிலே விட்டு விடுகின்றோம். எங்களுக்கு நீர் தேவையில்லை, உங்களுக்கு தான் நாங்கள் தேவை என்று சிவமே அறிவிக்கின்றோம். சிவமே கலியுகத்தில் மானிட உருவில் வந்து அமர்ந்து உரைத்த பின்பு ஏனடா காலம் அதை தாழ்த்துகின்றீர்கள்? சிவமே வந்துவிட்டோம். ஒவ்வொருவனும் உரைக்கின்றான், எமக்கு அங்கு வேலை இங்கு வேலை இருக்கின்றது, எமக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று ஆங்காங்கு சுற்றித் திரிகின்றான். மீண்டும் இல்லத்தில் வந்து இறைவா என்னை காப்பாற்று என்று உரைக்கின்றான். அதற்கு பதிலாக இங்கு இறையே அமர்ந்திருக்கின்ற, வந்து பார்த்து ஆசிகளை பெற்று செல்லடா மட மானிடனே என்று சிவம் உரைக்கின்றோம். வெகு விரைவாக வந்தால் இன்று சிவத்திடம் பேசலாம், சிவமகா வாலை சித்தனிடம் உரையாடலாம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியனிடமும் 15 சித்தர்களிடமும் தேவர்களிடமும் உரையாடுகின்ற அற்புத வாய்ப்பு தன்னை வழங்கவிருக்கின்றது சிவசபை, பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபை என்று அறிவிக்கின்றோம் சிவம். அவ்வாறு காலம் தாழ்த்தினால் எங்களுக்கு ஒன்றுமல்ல, உங்களுக்குத்தான் இழப்பு என்று யாம் சிவம் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் இன்று முதல் நிலையாக வந்த சீடர்கள் யாவரும் முன்னிலையில் சபைதனை இறுக பிடிக்க அவர்களை சபை இறுக பிடித்து வைத்து கொள்ளும். அவ்வாறு சபைதனை இன்று முதலாக வந்தும் அதனை பிடிக்க மறந்த மானிடர்களை நாங்கள் பிடிக்காமல் விட்டுவிடுவோம். அவர்கள் சபை விட்டு அவர்கள் வினையினால் அகன்று விடுவார்கள். நாளை வரவிருக்கின்ற சீடர்களில் உயர் சரணாகதி கொண்ட சீடர்களை சபை ஏற்றுக்கொள்ளும் என்று யாம் சிவம் அறிவித்து உடனடியாக யுகம் அதை மாற்ற வேண்டும் என்று அவா கொண்ட சிவத்திடம் அகத்தியன் உரைத்தான். என்று படிப்படியாக யுகம் அது முழுமையாக மாறும் என்று. அவ்வாறு படிப்படியாக மாறுகின்ற வேளையில் இவ்வாறு யுகமதில் படுகின்ற சாக்கடை நிலைகளில் மானிடர்களே மாட்டிக்கொள்ள வேண்டாம் என்று சிவம் அறிவுறுத்தி விரைவாக சிவசபையை வந்து நாடுங்கள் என்று சிவம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய பாலனுக்குள் இருந்து அனைவருக்கும் பறைசாற்றி கொண்டு இருக்கின்றோம் அகமகிழ்வில். ஏனென்றால் யுகமதில் ஒரு சிறு இடைவெளி வேண்டும். சிறு இடைவெளி. தேவர்களும் சித்தர்களும் சூட்சம நிலையில் அமர்ந்திருக்கின்றோம். நாங்கள் அனைவரும் வந்து உரையாற்ற ஒரு இடைவெளி தேவைப்பட்டது. அவ்விடைவெளி இறை சூட்சம நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இன்று இவ்விடத்தில் அமர்ந்து விட்டது. இது எல்லைகள் தாண்டி பரவ இருக்கின்றது. அதற்கான சீடர்களே விரைந்தோடி தங்களை தயார் செய்து கொண்டு சிவசபை நோக்கி வாருங்கள் சரணாகதியோடு. சரணாகதி இருந்தால் என் நிலையும் உங்களுக்கு சாத்தியம் என்று யாம் சிவம் அறிவித்து, அது என் நிலை என்று அறிவித்து அகமகிழ்வோடு வந்திருந்த சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை வழங்கி வாசி பெருநாள் நல்லாள் ஆசிகளை அனைவருக்கும் வழங்கி சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல்லாசிகளை வழங்கி அவனோடு இணையாயிருக்கின்ற எம் பார்வதியின் அம்சமாய் இருக்கின்ற அத்தேவிக்கு நல்லாசிகளை வழங்கி இவளோட மழலைகளாக இருக்கின்ற அத்தெய்வ குழந்தைகளுக்கு நல்லாசிகளை அகமகிழ்வோடு வழங்கி சிவமகா வாலை சித்தனை தேர்ந்தெடுத்து யுகம் அதை மாற்ற வேண்டும் என்று எத்தனித்து வந்த எமது மைந்தன் அகத்தியனுக்கு யாம் சிவம் நல்லாசிகளை வழங்கி இவ்வளவு நேரமாக சிவத்தை சுமந்து தாங்கி கொண்டிருக்கின்ற இப்பாலனுக்கு யாம் அகமகிழ்வோடு இப்பாலன் கண்முன் அனைவர் முன் ஓடி நிற்பான் என்ற அந்நல் ஆசிகளை அனைவருக்கும் வழங்கி இவன் பிணிகள் முழுவதுமாக வேறறுக்கப்பட்டு இப்பிரபஞ்ச சபையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய ஓர் உயர் சீடனாய் அமர்ந்திருப்பான் உயரத்தில் என்று இன்று அனைவருக்கும் சிவம் உரைக்கின்றோம். இது நடக்கிறதா என்று அன்று வந்து சாட்சி சொல்லுங்கள் என்று சிவம் உரைத்து அமர்கின்றோம் அகமகிழ்வோடு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. அதிசயங்கள் நடைபெறுகின்ற அற்புதமான சபை என்பதை நடத்தி காட்டி சிவம் வந்து வளர் நூலை பெருநூல் நிலைக்கு உயர்த்தி அற்புதமாக ஆசி அருளிய நிலையை அனைவரும் கண்டு இன்புற்று இருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே.